கதை நூனி ஒன்றிணைந்த முயற்சி. ஒரு காலத்தில் ஓர் அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஒரு நாள் கிராமத்திற்கு அருகில் உள்ள காட்டில் பெரிய தீ பற்றியது. அந்த தீ விரைவில் கிராமத்தையும் அபாயத்தில் ஆழ்த்தும் என்று மக்கள் பயந்தனர். கிராமத்து தலைவர், நாம் எல்லோரும் ஒன்றாகச் சேர்ந்து இந்த தீயை அணைக்க முயல வேண்டும் என்று கூறினார். முதல் நாள் சிலர் மட்டும் முயற்சித்தார்கள். ஆனால் அந்த தீயை அடக்க முடியவில்லை. அடுத்த நாள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தண்ணீர் கொண்டு தீயை அணைக்க ஆரம்பித்தனர். பெரும் முயற்சியால் அவர்கள் தீயை முழுவதுமாக அணைக்க முடிந்தது. கிராம மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செயல்பட்டதால் அவர்கள் தங்கள் கிராமத்தை பாதுகாத்தனர். கருத்து: இந்த கதை நமக்கு ஒற்றுமையுடன் இருந்தால் எத்தனையோ பெரிய சிரமங்களையும் எளிதாக சமாளிக்க முடியும் என்பதையும், ஒவ்வொருவரின் பங்களிப்பு முக்கியம் என்பதையும் கற்றுத் தருகிறது.